அண்மை செய்தி, சென்னையில் நடைபெறும் தொகுதி மறுவரையறை தொடர்பான கூட்டத்தில் பங்கேற்க இயலாது என கர்நாடக முதலமைச்சர் siddaramaiah தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கு பதிலாக துணை முதலமைச்சர் டி.கே. sivakumar பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள் என்ன?
22ஆம் தேதி குறிப்பாக தமிழ்நாடு அரசின் சார்பில் தொகுதி மறுவரை தொடர்பாக ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவினர்கள், குறிப்பாக அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழு என்பது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நேரடியாக சென்று அழைப்புதல் என்பது விடுக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது siddaramaiah ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக முன்பே ஒத்துக்கொண்ட நிகழ்வு இருப்பதால் தமிழக அரசு நடத்தும் கூட்டத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியாது என்றும் அதற்கு பதிலாக துணை முதலமைச்சர் sivakumar இந்த கூட்டத்தில் பங்கேற்பார் என்று தற்பொழுது கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய இந்த கூட்டத்தில் தன்னால் கலந்து கொள்ள முடியாது என்றும் அதற்கு பதிலாக இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் sivakumar பங்கேற்பார் என்றும் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin-க்கு siddaramaiah ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.